நம் பாரத தேசத்திற்கென்று எப்போதுமே பெருமைகள் உண்டு. உலகத்திலேயே மிக நீண்ட நெடிய வரலாறு கொண்ட the longest history. உலகத்தில் ஏதாவது ஒரு தேசம் இருக்கிறது என்றால் அது பாரத நாடு. இந்தியாவுக்கு தான் இவ்வளவு நீண்ட நெடிய வரலாறு உள்ள ஒரு நாடு. அதான் பாரதி பாடுகிறார், தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்த்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பெனலாம் எங்கள் தாய். உலகத்துல எப்பப்பெல்லாம் என்ன சம்பவங்கள் நடந்தன என்பதை பற்றியெல்லாம் ஆய்ந்து கூறுகிற அறிஞர்கள் கூட இந்த இந்திய தாய் எப்போது பிறந்தாள் என்று சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றான் பாரதி. உண்மைதான். பாகிஸ்தானுக்கு பிறந்த தேதி இருக்கு, டேட் ஆஃப் பெர்த் இருக்கு. அமெரிக்காவுக்கு டேட் ஆஃப் பெர்த் இருக்கு. பங்களாதேஷுக்கு பிறந்த தேதி இருக்கு, டேட் ஆஃப் பெர்த் இருக்கு. ரஷ்யாவுக்கு இருக்கு. உலகத்தின் பல நாடுகளுக்கு பிறந்த தேதி இருக்கு. பிறந்த தேதி தெரியாத ஒரு நாடு உலகத்தில் இருக்கிறது என்றால் அது பாரத தாய் தான், பாரத தேசம். இந்த நாட்டுக்கு ஜாதகம் எழுத முடியாது. அன்னை செல்வினால கூட இந்தியாவுக்கு ஜாதகம் எழுத முடியாது. நீங்க அவர்கிட்ட பிறந்த தேதி சொன்னா தானே அவர் எழுதி கொடுப்பார். இந்திய அன்னைக்கு பிறந்த தேதியே கிடையாது. ஆனால் ஒன்றை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், எந்த தேசத்திற்கு டேட் ஆஃப் பெர்த் இல்லையோ அந்த நாட்டிற்கு டேட் ஆஃப் டெத்தும் கிடையாது. வரலாற்றின் சனாதனம். மற்ற நாடுகள் எப்படியாக என்று தெரியாது. அதனாலதான் இது ஜாரே ஜஹாசே அச்சா இந்துஸ்தான் ஹமாரான்னு பாடுறான். எப்போதும் நீடித்து நிலை பெற்றிருக்கிற ஒரு தேசம், உலகத்தின் மிகப்பெரிய வரலாறு கொண்ட தேசம், செல்வ செழிப்பில் கொளித்து போன ஒரு தேசம், இலக்கணங்களும் இலக்கியங்களும் செறிந்து நிற்கிற ஒரு தேசம். ரெண்டு லட்சத்தி இருபதனாயிரம் பாடல் வரிகள் மகாபாரதம். உலகத்தின் எந்த இலக்கியமும் பக்கத்தில் கூட வர முடியாது. அறுபதாயிரம் பாடல் வரிகளை கொண்டது ராமாயணம். உலகத்தின் எல்லா இலக்கியங்களையும் ஒன்று சேர்த்தால் கூட இவ்வளவு பெரிய ஒரு காவியம், காப்பியம், இதிகாசம் உருவாகாது. இத்தனை மொழிகள், இத்தனை உணவுகள், இத்தனை வகையான வழிபாடுகள், முப்பத்து முக்கோடி தேவர்கள், செல்வ செழிப்பு, வீரம் செறிந்த மண், உலகத்தின் தலை சிறந்த வீரர்கள், வானலாவிய கோபுரங்கள், எவ்வளவு உச்சத்தில், நாகரிகத்தின் உச்சத்தில் இருந்தோம். அந்த பெருமையெல்லாம் இடைக்காலத்தில் ஒரு ஆயிரம் ஆண்டுகளாக நாம் அதையெல்லாம் இழந்திருக்கிறோம் இழந்திருக்கிறோம். இந்த இழப்புக்கெல்லாம் வெளிநாட்டிலிருந்து வந்த இரண்டு வகையான படையெடுப்புகள் காரணம். ஒன்று இஸ்லாமிய படையெடுப்பு, முகல்ஸ், ஆப்கானிஸ்தானர்கள், பட்டானியர்கள், இவர்களுடைய படையெடுப்பு. அதற்கப்புறம் ஐரோப்பியர்களுடைய படையெடுப்பு. இவையெல்லாம் ஒரு ஆயிரம் ஆண்டு காலமாக இந்தியாவை அப்படியே துளைத்தெடுத்து, இந்தியாவை சுரண்டி, இந்தியாவை காவு கொடுத்து இந்த நாகரிகங்கள், இந்த ஆட்சியெல்லாம் நடைபெற்ற காரணத்தால் தான் இன்னைக்கும் அப்படிப்பட்ட நிலைமை நம்மகிட்ட இருக்கு. நாம் திட்டமிட்டு ஏழைகளாக்கப்பட்டோம், திட்டமிட்டு வறுமை இங்கே புகுத்தப்பட்டது, திட்டமிட்டு பசியும் பஞ்சமும் பட்டினியும் இந்த நாட்டில் செயற்கையாக உருவாக்கப்பட்டது.
மகாத்மா காந்தி சொல்கிறார் இந்த ஹிந்து சுவராஜ் என்ற புத்தகத்துல, வெள்ளக்காரன் வர்றதுக்கு முன்னால இந்தியாவில் பஞ்சம் என்பதே இல்லை, எங்க நாட்டுல பசி என்பது இல்லை, பட்டினி என்பது இல்லை. எங்க நாட்டினுடைய கல்வி ஆங்கிலேய கல்வியை விட, இங்கிலாந்துடைய கல்வியை விட உலகத்தின் உச்சத்தில் இருந்தது. ஒரு அழகிய மரம் போல இருந்தது. பியூட்டிஃபுல் ட்ரீ என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அதை அத்துணையும் நீங்கள் அழித்தீர்கள். அதனால இடைக்காலத்துல நாம பெரிய வீழ்ச்சிக்கு ஆளானோம். அதில் துரதிருஷ்டவசமாக சுதந்திரத்திற்கு பின்னால் ஆட்சி புரிந்த காங்கிரஸ் கட்சி எப்படி இஸ்லாமியர்கள் காலத்துல, முகலாயர்கள் காலத்துல இந்த நாடு வீழ்ச்சியை சந்தித்ததோ, ஐரோப்பியர்கள் காலத்துல வீழ்ச்சியை சந்தித்ததோ, அதே அடியொற்றி தான் இவர்களும் சென்றார். அவனும் கொள்ளையடிச்சான், இவனும் கொள்ளையடிச்சான். அவன் கொள்ளையடிச்சு இங்கிலாந்துக்கு எடுத்துட்டு போனா, இவங்க கொள்ளையடிச்சு சுவிஸ் பேங்க்ல போய் வச்சுக்கிட்டான். அந்த வெள்ளைக்காரனுக்கு சற்றும் குறையாத கொள்ளைக்காரர்களாக இவர்களெல்லாம் இருந்தார். அதிலிருந்தும் மீட்டு கொண்டு வருகிற ஒரு மிகப்பெரிய பொறுப்பை எடுத்து செய்பவர் தான் இன்னைக்கு நரேந்திர மோடி. இந்தியா தனது இழந்த பெருமையை மீட்டுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு இந்தியனும் சிங்கம்தான் என்பதை தனது கர்ஜனையின் மூலம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் உலக அரங்கத்தில். இன்னைக்கு இந்தியர்களால் எல்லாம் செய்ய முடியும் என்கிற நிலை, ஒரு பிரதமர் மாத்திரம் இதை செய்துவிட முடியாது. இந்த நாட்டின் அரசமைப்பு சட்டத்தை நரேந்திர மோடி மாற்றவில்லை, இந்த நாட்டினுடைய அதிகாரிகளை மாற்றவில்லை, இந்த நாட்டினுடைய நீதி நிர்வாக அமைப்பு ஜுடிஷியரி மாறவில்லை, அப்படித்தான் இருக்கிறது. எதுவுமே மாறவில்லை இந்த நாட்டில். ஆனால் எல்லாவற்றையும் மாற்றி காட்டியிருக்கிறார் நரேந்திர மோடி. மேலிருந்து கீழ் வரை எல்லாம் மாறி இருக்கிறது. Constant frame work, unchangeable frame work இல்ல, எவ்ரி திங் is changeable என்று நிரூபிக்க முடியும் என்றால் அதுதான் நரேந்திர மோடி. மதுரையினுடைய புகழ்பெற்ற தொழிலதிபர்கள் சில பேரை சந்திக்கும் போது சொன்னார்கள், மத்தியில காங்கிரஸ் ஆட்சி நடக்கும் போது நாங்கெல்லாம் டெல்லிக்கு போனா ஐஏஎஸ் அதிகாரிகள், அரசு துறை செயலாளர்களை எல்லாம் பார்க்க முடியாது. காலையில ஒரு பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்கு அப்பாயின்மெண்ட்னு சொல்லுவார்கள், நாங்கள் போவோம். ஆனால் அதிகாரி சந்தோஷமா கோல்ஃப் விளையாடிட்டு இருப்பார். டென்னிஸ் கிரவுண்ட்ல போய் எப்போ வேலை நாட்கள்ல காலையில பதினோரு மணிக்கு கோல்ஃப் கிரவுண்ட்ல இருப்பாங்க, பார்ல இருப்பாங்க. மாலை நேரங்கள்ல அவங்கள வந்து அலுவலகத்துல சந்திக்க முடியாது, எங்கெங்கேயோ சந்திக்கணும், விடுதிகள்ல சந்திக்கணும். அப்படி ஒரு நிலைமை. ஒரு செயலாளரை பார்ப்பதற்கே ரெண்டு லட்சம் ரூபாய் பணம், அதற்கென்று தரகர்கள் நிறைய இருப்பாங்க, ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க. அந்த வேலை நடக்கிறதோ இல்லையோ சந்திப்பதற்கு மாத்திரமே பணம் பெறக்கூடிய நிலைமை காங்கிரஸ் ஆட்சியில. அப்படி நாங்கள் செயலாளர்களை சந்திப்பதற்கே அவ்வளவு சிரமப்பட்டிருக்கோம். அலுவலகத்துல யாரும் இருக்க மாட்டாங்க சொல்லிவிட்டு மாறுகிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி அவர்கள் பிரதமராக வந்த பிறகு எல்லா துறையினுடைய அமைச்சர்களும் எல்லா துறையினுடைய செயலாளர்களும் காலையில ஒன்பது முப்பது மணிக்கு அவர்கள் இருக்கைகளில் அமர்ந்திருக்கிறார்கள்.
ஏன் ஒன்பதரை மணிக்கே எல்லா செக்ரட்டரியும் சீட்ல உட்கார்ந்துருக்காங்கன்னா, ஒன்பது மணிக்கு பிரதமர் அவரது நாற்காலியில் பிஎம்ஓல சீட்ல உட்கார்ந்திருக்கிறார். அவர் ஒன்பது மணிக்கு அமர்ந்து எந்த துறை செயலாளரை, எந்த துறை அமைச்சரை அவர் என்ன கேள்வி கேட்பார், என்ன ஃபைல் கொண்டு வான்னு சொல்லுவார்னு யாருக்கும் தெரியாது. அத்தனை பேர் பிரசன்ட்ல இருக்காங்க. இதுதான் மோடி, இதுதான் மாற்றம். எந்த அதிகாரிக்கும் நீ சீட்ல இல்லைன்னா உனக்கு சீட்டு கிழிஞ்சிரும்னு யாருக்கும் சொல்லவில்லை. ஆனால் எல்லாரும் சீட்ல இருப்பாங்க. மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டரா இருக்கும்போது அப்படி காலிங் பெல்ல பிரதமர் தட்டினார்னா பியூன் பத்து நிமிஷம் கழிச்சு தான் உள்ள போய் என்ன சார்னு கேட்பான். அப்படி தட்டி தட்டிட்டு பிரதமர் தான் காத்திருக்கணும். மோடி பிரதமரா இருக்கும்போது காலிங் பெல்ல மோடி அமுக்க போறாரு, கையை தூக்குன அடுத்த நிமிஷம் உள்ள வந்து என்ன சார்னு கேட்பான். அவர் காலிங் பெல்ல பிரஸ் பண்ண வேண்டாம், கையை தூக்கி பிரஸ் பண்ண போறாருன்னு தெரிஞ்ச உடனே உள்ள வந்துரும். அப்போ எப்படி இருக்கிறது என்று பாருங்க. இதுதான் அந்த நாட்டில மாற்றங்கள் ஏற்படுவதற்கான காரணம். பிரதமர் வெளிநாடு போயிருக்கிறாருன்னு அலட்சியமா இங்க இந்தியாவில் டெல்லியில யாரும் இருக்க முடியாது. பிரதமர் வெளிநாடெல்லாம் சுற்றி விட்டு நாலரை மணி ஐந்து மணிக்கு விமான நிலையத்தில் இறங்குகிறார் டெல்லியில. அப்பா பத்து நாள் ஊருக்கு போயிட்டு இன்னைக்கு தான் வந்து டெல்லியில இறங்குறார் அஞ்சு மணிக்கு. நாளைக்கு ஒரு நாள் வீட்டுல ரெஸ்ட்டை போட்டுட்டு நாளான்னைக்கு தான் வருவாரு, அல்லது குறைஞ்சபட்சம் நாளைக்கு காலையில தான் வருவாரு. பத்து நாள் போயிட்டு வந்த பிரதமர் உடனே வருவாரான்னு நினைக்க முடியாது. அஞ்சு மணிக்கு விமான நிலையத்தில் இறங்கி அஞ்சே காலுக்கு பிஎம் சீட்ல உட்கார்ந்து வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருவார். நாளெல்லாம் வினை செய்யணும் புதிய ஆத்திச்சூடியில பாரதி பாடினானே, அப்படி நாளெல்லாம் வினை செய்கிற மோடி தான் இன்னைக்கு சீட்ல அமர்ந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு கூடுதலா ஒரு தகவல் சொல்றேன். ஜவஹர்லால் நேருல இருந்து இப்ப இருக்கிற ஐயா மோடி வரைக்கும் தனது பிரதமர் பதவி காலத்துல ஒரு நாள் கூட அரசு விடுமுறை எடுத்துக்கொள்ளாத ஒரே பிரதமர் மோடி தான். Not even a single day leave. அவங்களுக்கும் விடுமுறை எல்லாம் உண்டு. ராஜீவ்காந்தி எல்லாம் ஒரு வாரம் விடுமுறை போட்டு குஷி அங்கேயாவது மாலத்தீவ்ஸ் அங்கெல்லாம் கூட போயிட்டு வருவார், இல்ல கேரளாக்கெல்லாம் வருவார். இவர் ஒரு நாள் கூட விடுப்பு எடுக்காத ஒரு பிரதமர். அவருக்கு சனி கிடையாது, ஞாயிறு கிடையாது. அவருடைய கடிகாரத்துல இருபத்தி ஐந்தாவது மணி நேரம் இருக்கு. அவருடைய காலண்டர்ல முப்பத்தி ரெண்டாவது நாள் இருக்கு. அவருக்கு வாரத்துல எட்டு நாள், நமக்கு தான் ஏழு நாள், அவருக்கு வாரம்ன்றது எட்டு நாள் வேலை, எட்டு நாள் கணக்குல இருக்கு. அப்படி பணி செய்கிற ஒரு பிரதமர். ஒரு அமைச்சர் சொன்னார், நான் பேர் சொல்லக்கூடாது, ஐயோ மோடி ஐயாட்ட பிரதமர்கிட்ட அமைச்சரா இருக்கிறது பனிஷ்மெண்ட்டுங்க அப்படின்னு சொன்னார். தண்டனைங்க, அவ்வளவு வேலை இருக்கு, நாங்க அவ்வளவு செய்யணும், ஆனா அவரிடமிருந்து நிறைய கற்றுக்கொள்வோம். இந்த தேசத்திற்கு எங்களால் செய்ய முடிகிற அளவிற்கு, இந்த அளவிற்கு எங்களை வளர்க்க முடியுமா என்று பார்க்கும்போது அவரது கைப்பட்டால் நாங்கள் சிற்பமாவோம் என்பதை அவர் நிரூபித்திருக்கிறார். அவ்வளவு மாற்றம். ஒரு காலத்துல திட்ட கமிஷன் ஒண்ணு இருந்தது.
இந்த திட்ட கமிஷன், பிளானிங் கமிஷன் இந்தியாவில் எப்படி வந்துச்சு, எப்படி இந்த நாட்டோட அடிப்படையவே மாற்றி அமைக்கிறார் பிரதமர் என்பதற்காக சொல்லுகிறேன். ரஷ்யாவுக்கு போனார் நேரு. ரஷ்யாவில் ஏழாண்டு திட்டம் வச்சுட்டாங்க, செவன் இயர் பிளானிங். அது சோசலிஸ்ட் மாடல். நேருக்கு சோசலிசம் ரொம்ப பிடிக்கும். அவருக்கு அமெரிக்காவோட ஜனநாயகம் பிடிக்கும், ரஷ்யாவோட சோசலிசம் பிடிக்கும். ரெண்டை இணைச்சு ஜனநாயக சோசலிசம் அப்படின்னு ஒரு பேர் வச்சுக்குவாங்க. அவருக்கு பசுவும் பிடிக்கும், பன்னியும் பிடிக்கும். ரெண்டை இணைச்சு ஒரு பசு பன்னி ஒன்று உருவாக்குனாருன்னு ஒரு ஒருத்தர் ஒரு காமெடியா எழுதியிருந்தார். He failed, he fell between two stools. இது இல்லாம அதுவும் இல்லாம ரெண்டுக்கு இடையில விழுந்து விட்டார்.
ராஜீவ்காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கிறத பேசியிருக்கார். நாங்கள் இந்த ரிசர்வேஷனை தொடர்ந்து இன்எஃபிஷியன்சிக்கு இடம் கொடுக்க விரும்பலை. இது அவர் தெளிவாக பிரதமராக இருக்கிறத பேசியது. இங்கே தேர்தல் காலத்தில் இவர்கள் ஏதோ பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு நாங்கள் தான் ஆதரவாளர்கள் அப்படிங்கிறது மாதிரியாக தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது பேசிய ராகுல் காந்தி, எப்பொழுதுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆழ் மனசில் என்ன இருக்கோ அது திடீர்னு குபீர்னு வெளில வந்து என்ன, அது ரொம்ப நாள் அடைச்சி வைக்க முடியாது. The cat has come out of the bag. இன்னைக்கு அமெரிக்காவில் பேசும்பொழுது அவர் ரிசர்வேஷனை தொடர்ந்து நாம் அமல்படுத்த முடியாது, அது முடிவு கொண்டு வரப்படணும் அப்படின்னு ராகுல் காந்தி பேசியிருக்கார். ஆகவே இதற்கு எதிராக மக்களிடம் அவர்களுடைய உண்மை தன்மையை, நம்ம குறிக்கோள் வந்து இண்டி கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற காங்கிரசினுடைய பாராளுமன்ற கட்சி தலைவர், எதிர்கட்சி தலைவராக இருக்கிற ராகுல் காந்தி அவர்கள் எந்தெந்த மாதிரியெல்லாம் அங்கே பேசியிருக்கார் என்கின்ற அவரை மக்கள் மத்தியிலே தோலுரித்து காட்ட வேண்டிய அவசியம் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இவங்க பொறுப்புக்கு வந்தாங்கன்னா அது எவ்வளவு டேஞ்சர் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, பட்டியல் சமுதாய மக்களுக்கு என்பதை நாம் மக்களுக்கு புரிய செய்யறதுக்காக நம்ம எஸ்சி அணியினுடைய மாநில பொறுப்பாளர் திரு வெங்கடேஷ் மௌரியா அவர்கள் கர்நாடகத்தை சேர்ந்தவர், அவர் இங்கே வந்திருக்கார். ராகுல் காந்தி அங்கே அமெரிக்காவில் போய் அவரோட ப்ரோக்ராம்ஸ் ஐந்து ஆறு மணி நேர ப்ரோக்ராம்ஸ் தான் வெளிப்படையாக வெளியில் வந்திருக்கு. ஆனால் அவர் யார் யாரெல்லாம் தொடர்பு கொண்டார், எந்த மாதிரி சக்திகள்? இலா ஒமர், அவர் அமெரிக்கன் செனட்டர். இலா ஒமர் பாகிஸ்தானோட ஸ்பான்சர்ஷிப்பில் பாகிஸ்தானுக்கு வந்து பாரத தேசத்திற்கு எதிராக விஷம் கக்கிய ஒரு நபர். அது மட்டுமல்ல, அமெரிக்கன் செனட்டிலேயே பாரத நாட்டுக்கு விரோதமாக பேசியிருக்கார். அவர் வந்து சோமாலியாவை ஆரிஜினாக கொண்டவர். அவரோட ராகுல் காந்தி has been hobnobbing with her, a known anti Indian element in America. அதே மாதிரியா இப்போ பங்களாதேஷில் நடந்திருக்கின்ற கூப், அதில் பிரதானமாக இருந்த ஒரு ஜிஹாதி, அவரோட நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு வன்முறை கூட்டமே ராகுலோட போயிருக்கு அமெரிக்காவுக்குன்னு பார்த்தா, திரு சாம் பிட்ரோடா அவர் ராகுல் காந்தி போகிறதுக்கு முன்னாடி அந்த தயாரிப்புகளை பார்க்கறதுக்காக போயிருக்கார். போன இடத்துல அவர் பத்திரிகையாளர்களை சந்தித்திருக்கார். அப்போ இந்தியா டுடேயினுடைய நிருபர் ரோஹித் சர்மா அவர் வந்து பங்களாதேஷில் காளி கோயில், இஸ்கான் கோவில் இதெல்லாம் கொளுத்தப்பட்டிருக்கு, அங்கே வந்து இந்துக்களுடைய வியாபார ஸ்தலங்கள் நொறுக்கப்பட்டிருக்கின்றன, நூற்றுக்கணக்கான இந்துக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதனால் அவர் கேட்ட சாதாரண கேள்வி. ஆகவே அமெரிக்கன் லா மேக்கர்ஸ் கிட்ட ராகுல் காந்தி இந்த பங்களாதேஷ் இந்துக்கள் பற்றி பேசுவாரான். அதுக்கு ரோஹித் சர்மாவை தாக்கி அவரோட செல்லை பறித்து அதில் இருக்கிற பதிவு எடுத்திருக்காங்க. ஆக ஒரு குண்டா டீமோட போயிருக்காரோ அப்படின்னு தெரியற மாதிரி பேசுகிற இடமெல்லாம் இந்தியாவுக்கு விரோதமாக பேசுறது. ஆகவே ராகுல் காந்தியினுடைய டூரில் அவர் யார் யாரெல்லாம் சந்தித்தார், ஏன்னா இன்னி வரைக்கும் காங்கிரஸ் சீனாவோட காங்கிரஸ் கட்சி ஒப்பந்தம் போட்டிருக்கு, ராகுல் காந்தி எஸ்பெஷலி. அது காங்கிரஸ் தொண்டர்களுக்கு தெரியுமா? உங்க தலைமை ஒரு அந்நிய நாட்டோடு என்ன ஒப்பந்தம் போட்டிருக்கு? ஆக நாம் வந்து ராகுல் காந்தியினுடைய நடவடிக்கைகள் சரியா சொன்னா it is stealthy. இதை பேசினா எனக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா நேற்று பதினஞ்சு இடத்துல, அவங்க நூற்றம்பது இடத்துல கொடுக்கட்டும், I'm least bothered. எதுக்கு திருட்டுத்தனமாக இந்திய விரோத சக்திகளை சந்திக்கணும்? ஆகவே அவரோட ப்ரோக்ராம்ஸை முழுக்க வெளிப்படையாக தெரிவிக்கணும்னு கேட்டுக்கிறேன்.